ஹாய் ஹலோ வணக்கம், welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கு எங்கள்ட சேனலில் என்ன காணொளி பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கு பட்டீஸ் தான் செய்திருக்கிறேன். இந்த பட்டீஸை நாங்கள் எப்படி செய்திருக்கிறோம்ன்றதை இந்த காணொளிக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
3 சுண்டு பச்சை கோதுமை எடுத்து நான் ரொட்டி பதத்துக்கு வடிவாக குழைச்செடுத்துருக்கிறேன். நான் குழைச்செடுத்ததை வந்து உங்களுக்கு நான் காட்டையில் என்னென்னு சொன்னால், நான் ஏற்கனவே உருளைக்கிழங்கு கிழங்கு ரொட்டி வீடியோ வந்து போட்டிருந்தேன். நான் அதுக்கு நான் எங்கள் என்ன பதத்துக்கு குழைச்சோமோ அதே மாதிரி தான் ரொட்டி குழைக்கிற அதே பதத்துக்கு தான் குழைச்செடுத்துருக்கிறேன். அதால் நான் குழைக்கிற வீடியோ வந்து எடுக்கல. அப்படி தெரியாத நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து நான் இந்த வீடியோண்ட டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. பட்டி செய்கிறதுக்காக நாங்கள் இப்போ மா ரெடியாக்கி 2 மணித்தியாலும் அப்படியே ஊற வச்சு நாங்கள் இப்போ அளவளவான உருண்டைகளாக வந்து நாங்கள் பிடிச்செடுப்போம். பட்டிஸுக்கு வந்து பெரிய உருண்டை தேவையில்லை, ஒரு அளவான சின்ன உருண்டையே காணும். என்ன நாங்கள் இந்த கொழுக்கட்டை அவிக்கிற தட்டு தெரியும் தானே எல்லாருக்கும், கொழுக்கட்டை பட்டிஸ் எல்லாமே இதெல்லாம் செய்கிறது. இந்த தட்டெல்லாம் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். இப்போ அந்த அளவுக்கு ஏற்ற சைஸில் இருந்தால் சரி. நாங்கள் எல்லா உருண்டையும் இப்படி பிடிச்சிட்டு பார்ப்போம். எனக்கு வந்து 30 உருண்டை வந்திருக்குது. இப்போ நாங்கள் இதை ரொட்டி மாதிரி தட்டி போட்டு கறியை வச்சு பட்டிஸ் தட்டில் வச்சு அச்சில் வச்சு பொரிச்செடுக்க போகிறோம். வாங்க அதை என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம். இன்றைக்கு நான் வந்து 3 சுண்டு கோதுமை மாவு எடுத்து செய்கிறபடியாக உருளைக்கிழங்கு வந்து கணக்கு ஒரு 10 உருளைக்கிழங்கு கிட்ட எடுத்துருக்கிறேன். அவிச்சு தோலெல்லாம் நீக்கி வடிவாக கழுவிட்டு எடுத்துக்கொண்டு வந்து நான் இப்போ இதை நான் ஒரு அளவான பதத்துக்கு மசிச்செடுக்க போகிறேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்தபடியாக மசிகிறது நல்ல சுலபமாக மசியுது.
இப்போ நான் உருளைக்கிழங்கு எல்லாமே ஃபுல்லாக மசிச்சு எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் கறியை வைப்போம். பெட்டிஸுக்கு தேவையான அந்த உள்ளீடு கறியை வச்சுக்கொள்ளுவோம். பார்த்திங்கன்னா அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். இதுகள் வதங்கிறதுக்கு அளவாக எண்ணெயை வந்து விட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கொள்கிறேன். பெருஞ்சீரகம், அடுத்ததாக நாங்கள் வெட்டி வச்சுக்க வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தோடு சேர்த்து நாங்கள் பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்வோம். வெங்காயம் நல்லா வதங்கணும் இல்லை, ஒரு அரைப்பதத்துக்கு வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு வதங்கி கொண்டு வந்துட்டது. நான் இதுக்குள்ள இப்போ சீவி வச்சிருக்கிற உள்ளியை போட்டுக்கொள்கிறேன். அதோட நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பமில்லையும் போட்டுக்கொள்வோம். அடுத்தது நான் இந்த இதுக்கு கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். உங்களை உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய் தூளையும் போட்டுக்கொள்ளுங்க. நான் 2.5 கரண்டி போட்டிருக்கிறேன். வடிவாக கலந்து விடுவோம்.
இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் இதுக்கு போட்டுக்கொள்வோம். அதையும் சேர்த்து இதோட கலப்போம். இந்த உருளைக்கிழங்கோட நாங்கள் போட்ட இந்த மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்ந்து கலக்க வேணும். அதுக்காக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மிளகாய்த்தூள் அவியவும் வேணும். அதால் 2-3 நிமிஷத்துக்கு அடுப்பிலேயே இதை வச்சு நீங்கள் மாறி மாறி கிளறி கொண்டிருக்க வேணும். ஏண்டா கீழே அடியில் அடி பிடிச்சிடும், சட்டியோட ஒட்டுப்பட்டுடும். நீங்கள் கரண்டியாலேயே கொஞ்சம் அப்படி மசிச்சு மசிச்சு விட்டீங்கன்னா உருளைக்கிழங்குகள் கொஞ்சம் மசியாமல் இருக்கிறதுகளும் மசிஞ்சு கொள்ளும். எல்லாம் சேர்த்து குழச்சி போட்டு நீங்கள் உப்பு பார்த்து கொள்ளுங்க. உப்பு காணாட்டி இந்த நேரத்தில் போட்டு எல்லாம் வடிவாக கலந்து எடுக்க வேணும். இப்போ நான் போட்ட உப்பு வந்து எனக்கு காணுமாக இருக்குது. இப்போ எனக்கு இந்த கறி வந்து ரெடி ஆயிட்டுது. நான் இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த பட்டீஸுக்கு உள்ளுக்கு வைக்கிறக்கூடிய கறி அந்த உள்ளிடையும் வந்து நாங்கள் செய்துட்டோம். இப்போ நாங்கள் ரொட்டியை தட்டுவோம். இப்போ நாங்கள் எடுத்த உருண்டையை வந்து ஒரு வட்டமான வடிவத்தில் எடுப்போம். இப்போ நாங்கள் இந்த இதை எடுத்து இப்படி உருளையால் உருட்டினா தான் நல்ல மெல்லிசாக வரும். இப்போ நாங்கள் இந்த அச்சுக்கு மேலே இதை வச்சுக்கொள்ளுவோம்.
இப்போ இதுக்குள்ளே நாங்கள் கறியை போட போகிறோம். கறி வந்து கூட போடக்கூடாது, அளவாக போடணும். இல்லைன்னா வெளியில் வரும் கறி. இப்போ இந்த அச்சை இப்படியே மடித்து விடுவோம். வடிவாக மடித்து போட்டு இந்த வெளியில் வர்ற இந்த மா எல்லாத்தையும் வெளியில் நாங்கள் எடுப்போம். இந்த மாவை வந்து அடுத்த உருண்டையோடு சேர்க்கலாம். இப்போ நாங்கள் வடிவாக இதை அமர்த்தி போட்டு விரிப்போம். விரித்து போட்டு இப்படி தட்டுனீங்கண்டா பேட்டிஸ் வந்து வந்து விழும். பார்த்தீங்களோ? இப்போ நாங்கள் இனி எல்லாத்தையும் இப்படி செய்து போட்டு பொரிச்செடுக்கணும். இன்னொன்று செய்து காட்டுறேன். இது பொரிக்கிற வடியாக நல்லா மெல்லிசாக தட்ட வேணும். நாங்கள் எடுத்த இந்த உருண்டை இந்த அளவே கொஞ்சம் பெருசுன்னு சொல்லலாம். ஏன்னா எங்களுக்கு வெளியால் மிச்சமாக வந்து வருது. பரவாயில்ல, நாங்கள் அடுத்த உருண்டைக்கு வந்து எடுக்கலாம் தானே. ரொட்டியை தட்டுறோம், அச்சுக்கு மேலே ரொட்டியை வைக்கிறோம், நடுவில் கறியை போடுறோம். இப்போ நாங்கள் அச்சை மூடிக்கொள்ள போகிறோம். கறி வெளியில் வருது. கறியை வந்து ரொம்ப எடுத்து வைப்போம் கறியோட. இப்போ நாங்கள் இந்த அச்சு இந்த வெளியில் வர்ற இந்த மா எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ள போகிறோம். வடிவ அச்சை அமர்த்திட்டு இப்போ ஓப்பன் பண்ணுவோம். பார்த்தீங்களோ எவ்வளோ சுலபமாக வருதுண்டு. இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் இப்படி செய்து போட்டு பார்ப்போம். ஒரேடியாக செய்துட்டு நாங்கள் அடுப்பை மூட்டி பொரிப்போம்.
இப்போ நாங்கள் இப்போ எல்லாத்துக்குமே கிழங்கு ரொட்டிண்டா என்ன, பட்டிஸுண்டா என்ன, பூரிண்டா என்ன, அல்லது நாங்கள் ரொட்டியும் சம்பலும் செய்ய போகிறோம்டா என்ன, எல்லாத்துக்குமே ஒரே முறை தான். இதே மாதிரியே தான் நாங்கள் மா குழைக்க போகிறோம். ஆனால் நாங்கள் செய்கிற விதங்கள்லாம் வித்தியாசமாக இருக்க போகுது. என்ன மா எல்லாமே ரொட்டி ஒன்றா தான் இருக்க போகுது. நாங்கள் இந்த அச்சுக்குள்ளே வச்சு இப்படி கறியை வச்சு அச்சில் எடுத்து நாங்கள் பொரிச்செடுத்தால் அதுக்கு பேர் பட்டீஸ். இதே நாங்கள் ரொட்டி மாதிரி தட்டி நடுவில் கறியை வச்சு போட்டு தோசைக்கல்லில் வாட்டி எடுத்தால் அதுக்கு பேர் கிழங்கு ரொட்டி. நாங்கள் இந்த இப்படி ரொட்டியை தட்டி போட்டு பொரிச்செடுத்தோம்டா அதுக்கு பேர் பூரி. ரொட்டியை தட்டி போட்டு நாங்கள் அதை தோசைக்கல்லில் வச்சு சுட்டெடுத்தால் அதுக்கு பேர் ரொட்டி. ஒவ்வொரு எல்லாமே ஒரே இதுதான். நாங்கள் செய்கிற செய்முறையை பொறுத்து ஒவ்வொன்றும் வேறுபடும். எல்லா செய்முறையுமே ஒன்றாக தான் இருக்க போகுது. கடையில் நான் நினைக்கிறேன் கிழங்கு ரொட்டி பட்டிஸ் எல்லாம் 60 ரூபா விற்க முடியும்னு நினைக்கிறேன். இதே நாங்கள் வீட்டில் செய்து சாப்பிடக்குள்ள எங்களுக்கு அவ்வளோ காசு முடியாதே. எத்தனையோ மூன்று சுண்டு மாவில் எத்தனை 30க்கு மேலே வரப்போகுது. இப்போ எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக மாவு வெளியால் வருது இல்லோ நாங்கள் அமுத்த, அதிலேயும் நான் இப்படி பட்டிஸ் வந்து அந்த மாவுலேயும் செய்வேன். அதால் எங்களுக்கு 30 வரையும் பார்க்க கூட வரப்போகுது. ஒரு 35 கிட்ட வந்துடும். நாங்கள் இந்த மாக்குள்ள கேக்கில் எந்த ஒரு அப்பச்சோடா ஒன்றுமே போட இல்லை. அதால் கடையில் வந்து அப்படி இல்லை, கடையில் எப்படியுமே அப்பச்சோடா எல்லாமே போட்டுக்கொள்வினோம். தட்டால் விளாட்டி தட்டுக்கு வந்து எண்ணெய் பூசணும். அடுத்த முறைக்கு எண்ணெய் பூசுவோம். இதே மாதிரியே நாங்கள் எல்லாத்தையும் செய்வோம். பார்த்தீங்கன்னா நான் இன்னும் தட்டுறதுக்கு கிடக்குது. இவ்வளவு நான் பட்டிஸ் வந்து அச்சில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நான் நேரம் போய் கொண்டிருக்குது. அப்போ நான் இதை அடுப்பை மூட்டி பொரிக்க போகிறேன். இதை பொரிச்சு கொண்டிருக்க நான் அங்கால தட்டி தட்டி கறியை வச்சு அச்சில் எடுக்க ஓகேயாக இருக்கும். இப்போ இதை நான் பொரிச்சு கொள்வோம் வாங்கோ. சட்டி சூடாயிட்டுது. பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை விட்டுக்கொள்வோம்.
எண்ணெய் கொதிக்கட்டும். எண்ணெய் கொதிச்சிட்டது நாங்கள் இப்போ எடுத்த பட்டிஸை வந்து போட்டுக்கொள்ளுவோம். ரெண்டை மட்டும் முதல் போடுவோம். அடுப்பை நல்லா ஸ்லோவாக விடுவோம். பக்கம் பிரட்டி விடுவோம். நல்லா பொரிஞ்சிட்டது. இப்போ நான் இதை இறக்க போகிறேன். இதையும் வந்து பக்கம் மாற்றி விடுவோம். பட்டிஸ் எல்லாம் என் வாழ்க்கையில் இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ஆனால் எல்லாம் சுகமான வேலை செய்கிறேன் நாங்கள் வீட்டில். இன்றைக்கு ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன். நல்லா வந்திருக்கிற மாதிரி கிடக்கு பார்க்க. சாப்பிட்டா தான் தெரியும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அன்றைக்கு செய்த கிழங்கு ரொட்டி வீடியோ பார்த்துருப்பீங்க. கிழங்கு ரொட்டி நான் கொடுத்த நான் ஆக்களுக்கு சொந்தக்காரருக்கு கொடுக்க நல்லா இருக்குன்னு சொல்லிச்சுனேன். மூடருக்கு வந்தால் செய்து கொடுக்கலாம்னு சொல்லிச்சுனேன். அவ்வளவு கணக்கெல்லாம் நான் செய்கிறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. சும்மா வீட்டில் ஏதாவது விசேஷங்கள்ண்டா நாங்கள் கடையில் காசை கொடுத்து ரோடுகளை வாங்குறதுக்கு இப்படியான சாப்பாடெல்லாம் செய்து கொடுக்கலாம் எல்லாருக்கும். இனி இனி எங்கண்ட வீட்டில் நடைபெற பிறந்த நாள்களுக்கு செய்து பார்ப்போம்.
இது வந்து பொரியட்டும். இது நல்ல வடிவாக பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ இதையும் எடுத்துக்கொள்வோம். இப்படியே நாங்கள் செய்த எல்லா பேட்டிஸையும் சுட்டு எடுத்து கொண்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா பேட்டிஸுமே சுட்டு எடுத்துட்டோம். 35 பேட்டிஸ் வந்து எனக்கு வந்திருக்குது. கறி வந்து காணாமல் போயிட்டுது. அதால் நான் 5 பூரியாக சுட்டு எடுத்துருக்கிறேன். ஓகே, பார்த்தீங்களோ? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.